ஒருவருக்கு முறையான இரத்த ஓட்டம் இல்லாததால் மூளையில் உள்ள உயிரணுக்கள் செயல் இழந்து ஸ்ட்ரோக் எனப்படும் பக்கவாதம் ஏற்படுகிறது. உலகளவில் இருபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட நால்வரில் ஒருவருக்கு பக்கவாதம் ஏற்படும் நிலையில் சுமார் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் அதனால் பாதிக்கப்பட்டு ஆண்டுக்கு ஏறத்தாழ அறுபத்தைந்து லட்சம் பேர் மரணமடைவதாக உலக பக்கவாத அமைப்பு டபிள்யூ எஸ் ஓவின் தரவு கூறுகின்றது. இந்த பக்கவாதத்திற்கு மனிதர்கள் தொடர்ந்து ஆளாகும் நிலையில் அந்நோய் குறித்த சில விளக்கங்களையும் விழிப்புணர்வையும் கொண்டு வருகின்றது இன்றைய நலம் வாழ அங்கம். மரணத்தை விளைவிக்கக்கூடிய மாரடைப்பிற்கு மக்களிடையே உள்ள விழிப்பு நிலை அதே விளைவை அளிக்கக்கூடிய பக்கவாதத்திற்கு இல்லை என்கிறார் குடும்ப நல மருத்துவர் டாக்டர் கோகிலவாணி சேகர் சந்திரன்.
இந்த பக்கவாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூளைக்கு போற அந்த ரத்த குழாயில வந்துட்டு ஈதர் ஒரு பிளாக்கேஜோ இல்லை அந்த ரத்த குழாய் வெடிப்புனாலேயோ வந்துட்டு இந்த பக்கவாதம் வரும். நம்ம மூளையில தான் வந்துட்டு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் நம்மளோட மூவ்மெண்ட்ஸ், நம்ம பேச்சு, நம்ம பார்வை, நம்மளோட பர்சனாலிட்டி, நம்மளோட செயல்பாடு எல்லாமே இந்த மூளையில தான் இருக்கு. ஸோ அது எந்த ரத்த குழாயை வந்து பாதிக்குதுன்னு பார்த்துட்டு அது எந்த பகுதி பாதிக்கிறோம் அந் அதுக்கு தகுந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரிய வரும்.
பக்கவாதம் என்பது உடலின் ஒரு பக்க செயலிழப்பு என்றாலும் பாதிக்கப்படும் உடல் உறுப்புகள் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது என்று டாக்டர் கோகிலவாணி விவரித்தார். பக்கவாதத்தின் அறிகுறிகள் குறித்தும் அவர் இவ்வாறு விளக்குகின்றார்.
ஸ்ட்ரோக்கோட அதிகமான சிம்டம்ஸ் என்ன, சில பேருக்கு வந்துட்டு மூஞ்சி ஒரு பக்கமா இழுத்துக்கும், இல்லை வந்து அவங்களோட கை இல்லை கால் வந்து திடீர்னு வீக் ஆகலாம், இல்லை அவங்க பேச்சு பேச்சு வந்து திடீர்னு அவங்க வளர்ற மாதிரி பேசலாம், இல்லை பேச முடியாம போகலாம், இல்லை ஒருத்தவங்க வந்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லும் போது அவங்களுக்கு வந்து புரியாம போகலாம். ஸோ இந்த மாதிரி பாதிப்புலாம் இருந்தா இது வந்துட்டு பக்கவாதத்துக்கு வந்துட்டு ஒரு சிம்டம்னு சொல்லுவோம். சில பேருக்கு வந்து கண்ணு மறைக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஆக்சிஜன் எனப்படும் பிராணவாயு மூளைக்கு முழுமையாக செல்லாததனால் ஒரே நிமிடத்தில் தொன்னூறாயிரம் நரம்பியல் உயிரணுக்கள் இறக்கக்கூடும் சாத்தியம் உள்ளதை டாக்டர் கோகிலவாணி சுட்டிக்காட்டினார். எனவே பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று கூறிய அவர், தாமதமாகும் பட்சத்தில் அதனை குணப்படுத்துவதும் எளிமையான ஒன்றல்ல எனவும் குறிப்பிட்டார். ஒருவர் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை எவ்வாறு கண்டறிவது என்பது குறித்தும் டாக்டர் கோகிலவாணி தெளிவுபடுத்தினார்.
பி ஃபாஸ்ட்னு சொல்லுவோம். பிஇஎஃப்ஏஎஸ்டி. பினா பேலன்ஸ், உங்க பேலன்ஸ் பாதிக்கப்பட்டுச்சா, உங்க ஐஸ் உங்க பார்வை பாதிக்கப்பட்டுச்சா, ஃபேஸ் உங்க மூஞ்சி ஒரு பக்கம் இழுக்க ஆரம்பிச்சிச்சா, ஏ ஆர்ம்ஸ் உங்க கை வந்துட்டு கை கால் வந்துட்டு உங்களுக்கு ஸ்லைட்டா வீக்னஸ் ஆயோ இல்லை நம்னஸ் ஆயோ இல்லை ஒரு மாதிரி விளங்காம போச்சுன்னா. ரெண்டாவது வந்து கடைசியா வந்துட்டு எஸ் வந்துட்டு ஸ்பீச். ஸோ உங்க வாய் ஒரு மாதிரி உளர்ற மாதிரி போச்சுன்னா. கடைசியா டி டைம், அந்த டைமை நீங்க ஃபேக்டர் பண்ணணும். அந்த சிம்டம் வந்த உடனே நீங்க ஹாஸ்பிட்டல் போனா பெட்டர். அட்லீஸ்ட் அந்த த்ரீ ஹவர்ஸ் பீரியட்குள்ள நீங்க போய் ஆகணும்.
இளைஞர்களையும் தாக்கும் இந்நோய் உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, இருதய கோளாறு போன்ற உபாதைகள் உடையவர்களையும் தாக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக அவர் மேலும் கூறினார். எனவே பக்கவாதம் குறித்த விழிப்புணர்வு அவசியம் என்பதையும் டாக்டர் கோகிலவாணி வலியுறுத்தினார்.